Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம reasoning டாப்பிக்கில் ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா diagram கான்செப்ட். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த diagram கான்செப்ட் வந்து ரொம்ப ரேர் தான், TNPSCயில் ரொம்ப ரேராக தான் கேள்வி வைப்பாங்க. இருந்தாலும் இதை நல்லா தெளிவாக யோசிக்கணும். ரொம்பவே ஸ்மார்ட்டாக நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா diagram கான்செப்ட் இருக்கும், அது நம்ம பார்ப்போம். அதே போல் இப்போ கண்ணாடி பிம்பம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, இது நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாடல்லாம் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்ப்போம். அண்ட் செகண்ட் பார்ட்டில் நான் என்ன கான்செப்ட் கொடுப்பேன்னா டயக்ராமில் அந்த triangle counting, square counting, rectangle counting, இந்த மாதிரி கவுண்டிங் கான்செப்ட்டு நான் பார்ட் 2ல் நான் கொடுக்குறேன். இப்போ பார்ட் 1 ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸ்டில் என்ற வார்த்தையின் கண்ணாடி பிம்பம் என்ன? ஆக்சுவலாக கண்ணாடி பிம்பம் அப்படிங்கிறதுல ரெண்டு கேட்டகரி. ஒன்று, பொதுவாக கண்ணாடி பிம்பம்னு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனை பார்த்து எது mirror இமேஜாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இமேஜின் பண்ணிக்கலாம். அல்லது இன்னொரு ஒரு சில கொஸ்டின் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணாடி பிம்பம் எந்த சைடு, இப்போ ஸ்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னா கண்ணாடி பிம்பத்தை கீழ் நோக்கி வைக்கிறாங்களா, ரைட் சைடு வைக்கிறாங்களா, அல்லது லெஃப்ட் சைடு வைக்கிறாங்களா, அல்லது மேலே வைக்கிறாங்களா, இந்த மாதிரி அந்த கண்ணாடி பிம்பம் எங்கே வைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், ஸ்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதில் இப்போ STILL, இதில் ஆப்ஷன் சி கவனிங்க. ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா mirror வந்து இந்த சைடு இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ எல்லுங்கிறது இந்த மாதிரி, இன்னொரு எல்லுங்கிறது அப்படியே இங்கே லாஸ்ட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டாக வரும், அதுக்கடுத்த வேர்டு இங்கே வரும். ஜஸ்ட்டு நீங்கள் இமேஜின் பண்ணவே போதும். ஐ அப்படிங்கிற வேர்டு அடுத்தது வரும். ஓகேவா? ஸோ இங்கே ஐ அப்படி எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி டி அப்படிங்கிற வார்த்தை இந்த மாதிரி வரும். இப்போ எஸ் தான் நீங்கள் கவனிக்கணும். ஸோ நார்மலாக இமேஜ் எஸ் இப்படி இருந்துச்சுன்னா மிரரில் பார்க்கும்போது இந்த மாதிரி தொடங்கி இப்படி வரும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ லெட்டர்ஸில் எந்தெந்த லெட்டர்ஸ் கண்ணாடி பிம்பம் பார்த்தாலும் சேமாக தெரியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இமேஜின் பண்ணி வச்சுருக்கணும். அதே இது என்ன மாதிரி லெட்டர்ஸ் வந்து அப்படியே மாறும். இப்போ பிங்கிற லெட்டர் நீங்கள் கண்ணாடி பிம்பம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி மாறும். ஸோ இந்த கெஸ்ஸிங் தான் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேறு எதுவுமே வந்து ஒரு சில லெட்டர்ஸ்லாம் அப்படியே மாறி மாறி இருக்கும். புரிஞ்சுக்கலாம்? ஸோ ஒவ்வொரு இதுவுமே நான் தெளிவாக சொல்லுவேன். வீடியோ முழுசாக கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு ட்ரிக்குமே உங்களுக்கு ஒரு டைம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். எக்ஸாம் ஹாலில் ஆன் the ஸ்பாட்டில் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது நம்மளை கொஞ்சம் ஓரளவுக்கு யோசிக்க வைக்கும். ஆனால் இருந்தாலும் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில கண்டிஷன் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நம்ம டைஸ் கான்செப்டில் பார்த்தோம்ல, அந்த கண்டிஷன் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மேலே உள்ளவற்றை ஒரு கூம்பை உருவாக்க முடிந்தால் கீழ்கண்டவற்றில் எதை உருவாக்க முடியும்? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எதை உருவாக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த இடத்துல ஒரு அதாவது கிராஸ் சிம்பிள் இருக்குது. இதுக்கு ஒன்று விட்ட இன்னொன்று ஒன்று தான் ஆப்போசிட்டாக வரும் கண்டிப்பாக. இதுக்கு அதாவது இந்த கிராஸ் இதுக்கு ஆப்போசிட்டானது இந்த ஒன்று விட்ட ஒன்று இதுதான். ஓகே, அதே போல தான் இந்த சிம்பிள் இருக்குன்னா இதுக்கு ஒன்று விட்டது இந்த கிராஸ் இருக்கா, அதாவது இந்த ஒரு லைன் கிராஸ் லைன் இருக்கா, இது ஆப்போசிட்டாக இருக்கும். புரிஞ்சுங்களா? இது நம்ம ஆல்ரெடி நம்ம டைஸ் கான்செப்ட் பார்க்குறோம். இதுக்கு அந்த ஒன்று விட்ட இது வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். அதே போல் இப்போ இந்த பார்டர் மாதிரி ஒன்று பாக்ஸு, அதாவது இந்த கொடுத்துருக்காங்களா, இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த டபுள் லைன் இருக்கா, இது வரும். புரிஞ்சுங்களா? அப்போ எது எது ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதுக்கு இந்த லைன் வந்து ஆப்போசிட், ரெண்டு லைன் தெரியுதா, அது ஆப்போசிட் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போது இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு கண்டிஷனும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். என்ன கண்டிஷன்னா, இப்போது இந்த மூணுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் வரும். இந்த மூணுமே ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் வரும். அதே போல் இந்த மூணும், அதாவது கீழே இருக்க மூணும் இந்த மாதிரி இருக்கிறதும் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்திலே தான் வரும். ஆனால் அது பொசிஷனுக்கு ஏற்ற அப்படி மேலே என்ன வரும் கீழே என்ன வரும் இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேவா? ரைட். இப்போ இனி ஆப்ஷனை கவனிங்க. ஆப்ஷனில் இப்போ நம்ம தெரிஞ்சு வச்சுருந்த விஷயங்கள்லேருந்து எது ரைட்டு எது தப்புன்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன கான்செப்டை பாருங்கள். மேலே கிராஸ் இருக்குது. ஸோ கிராஸ் இருக்கிறது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் வருது. இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த கிராஸ் மாதிரி இருக்குன்னா இதுக்கு ஒன்று விட்ட இன்னொரு நம்பர் இந்த ஷேப்புங்கிறது அதுக்கு பக்கத்தில் வராது, எதிர்பக்கமாக தான் வரும். அப்போ பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா இது தவறு. ஸோ எதை உருவாக்க முடியும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க, அப்போ இது தவறு. செகண்ட் ஆப்ஷன் கவனிங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷனில் இந்த பார்டர் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஒரே ஒரு கிராஸ் லைனு, அப்போ இதுவும் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? அதே போல் இங்கே கிராஸ் கொடுத்துருக்காங்க, மேலே இருக்க வேல்யூ. ஸோ மேலே இருக்க வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா இது பக்கத்தில் வரலாம். ஏன் அப்படின்னா இப்போது இந்த கிராஸ் வேல்யூ இந்த சைடு வரும். ஓகே, அதாவது இந்த இதுக்கு ஆப்போசிட் பின்னாடி வரும். இந்த லைன் இருக்கா, இதுக்கு ஆப்போசிட்டில் பின்னாடி வரும். அப்போ கண்டிப்பாக இந்த மூணு ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் வரலாம். புரிஞ்சுங்களா? ஸோ நான் இந்த லைனுக்கு பக்கத்துலேயே சொல்லலை, இதுக்கு எதிர்த்தாப்படி வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போது ஆப்ஷன் பி இதுக்கான சரியான ஆன்சர். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் இமேஜின் பண்ணணும். இல்லை அப்படின்னா சார் அது எப்படி சார் வரும் அப்படிங்கிற டவுட்டே தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா தெளிவாக பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இனி நம்ம இதை ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த கொஸ்டின் கவனிச்சிங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு சர்க்கிள் கொடுத்துருந்து அதுக்குள்ளே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்த ட்ரையாங்கிள் வெளியில் இருக்கும், அந்த சர்க்கிள் உள்ள மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதே போல் தான் இப்போ இங்கே ரெக்டாங்கிள் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு டைமண்ட் இருக்குது. அப்போது அடுத்த இதில் என்ன ஆகும், உள்ளே இருந்த ஷேப் வந்து வெளியில் டைமண்டாக மாறும், வெளியில் இருந்த அந்த ரெக்டாங்கிள் உள்ளே மாறும். இப்போ எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. இது அதுக்கான சரியான ஆன்சர். கிளியரா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதை ஈஸியாகவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா இப்போ நீங்கள் ட்ரையாங்கிளே அடையாளம் வச்சுக்கோங்க. இங்கே ட்ரையாங்கிள் நேராக இருக்குது, அடுத்த ஆப்ஷனில் வந்து அப்படியே மாறி இருக்கா, தலைகீழாக இருக்கா. இப்போ அடுத்ததில் பாருங்கள், இங்கே நேராக கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அடுத்தது என்ன ஆகும், தலைகீழாக தான் வரும். வேறு எந்த ஆப்ஷன்லுமே தலைகீழாக இல்லை, ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ இங்கே ஒரு 0 symbol, plus symbol, minus symbol, இது ஃபஸ்ட்டு டயக்ராமில். அடுத்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா அப்படியே அது ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிட்டு இங்கே இருந்த 0 இங்கே மாறி இருக்குது, இங்கே இருந்த ப்ளஸ் வந்து அடுத்ததுக்கு மாறி இருக்குது, இங்கே இருந்த மைனஸ் இந்த சைடு வந்திருக்கு. புரிஞ்சுங்களா? அப்போ ஒரு இது வந்து நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில். இப்போது இந்த டயக்ராம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷனை பொறுத்து பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான் மேட்ச் ஆகுது. எப்படின்னா இந்த டயக்ராம் வந்து நீங்கள் கிளாக் வைஸ் டைரக்ஷன் ரொட்டேட் பண்ணுங்கள். அப்போ 0 மேலே வரும், ப்ளஸ் சிம்பிள் இந்த சைடு வரும், மைனஸ் சிம்பிள் இந்த சைடு வரும். ஸோ இதுதான் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி வர்றது என்ன ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது மாதிரி வர்றது ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். வேறெல்லாம் வந்துட்டு டபுள் டைம் வந்துட்டு அப்படியே ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு இதில் சிங்கிள் டைம் மட்டும் தான் ரொட்டேட் ஆகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மூன்று வார்த்தைகளை சரியாக வெளிப்படுத்தும் கீழே உள்ள படம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மூணுமே வந்து மொழிகள். ஓகே, ஸோ ஆங்கில மொழியாக இருக்கலாம், லத்தீன் மொழி, கிரேக்க மொழி. இப்போ ஒரே ஒரு லாஜிக் தான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு இப்போ ஆங்கிலம் தெரிஞ்சவங்க லத்தீன் தெரியணும்னு அவசியம் இல்லை, அதே போல் கிரேக்கம் தெரிஞ்சவன்னு அவசியம் இல்லை. அதே போல் தான் லத்தீன் தெரிஞ்சவங்க ஆங்கிலம் தெரியணும்னு அவசியம் இல்லை, கிரேக்கம் தெரியணும்னு அவசியம் இல்லை, தனித்தனி மொழிகளாகவே இருக்கலாம். அதே போல் தான் கிரேக்கம் தெரிஞ்சவங்க லத்தீனு இதை மொழி ஆங்கில மொழியாக தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்போது மூணு மொழிகளுமே தனித்தனி ஒரு கெப்பாசிட்டி உள்ளது தான். ஒரே ஒரு மொழியை தெரிஞ்சும் லைஃப்பில் முன்னேறுவாங்க. ஓகே, ஸோ அப்போது இங்கே அந்த மூணுமே தனித்தனி கான்செப்ட் வர்றது தான் கரெக்டானது.
மற்றதெல்லாம் வந்து மேட்ச் ஆகாது. ஓகே, ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே கலந்து இருக்கணும்னு அவசியங்கிறது கிடையாது. ஆங்கிலத்துக்குள்ளே மற்றதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஆங்கிலங்கிறது பெருசு, அதாவது ஆங்கிலம் எல்லாமே தெரிஞ்சவங்க இருப்பாங்க, லத்தீன் தெரிஞ்சவங்களும் கிரேக்கம் தெரிஞ்சவங்களும் தனித்தனியாக. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்லாம் அது மேட்ச் ஆகாது. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு கான்செப்ட் தான் மேட்ச் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதுவும் ரொம்ப ஈஸியானது தான். இப்போ இங்கே பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளானது. ஃபஸ்ட்டு வெளியில் இருக்க டயக்ராம் அது எத்தனை லைன் வருதுன்னு பாருங்கள். இப்போ ட்ரையாங்கிள் அப்படின்னா 3 லைன் வருது. அதே இது வெளியில் இருக்க லைனை பாருங்கள். இங்கே ஸ்கொயர் அப்படின்னு பார்த்தோம்னா 4 லைன் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பென்டகான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ 5 லைன் இருக்கும். அப்போ அதே வெளியில் நம்ம பார்க்கும்போது 6 லைன் இருக்கணுமா? அப்போ 6 அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஷேப்பில் இருக்குது, ஆனால் அது 2 இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ 3 இடத்துல இருக்குது. அடுத்து உள்ளே இருக்க டயக்ராம் கவனிங்க. First circle. Okay, சர்க்கிளை வந்துட்டு எந்த கட்டு இல்லை. ஆனால் அடுத்த இதில் பாருங்கள், இப்போ சர்க்கிளில் 1ன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததில் பாருங்கள் 2 கட்டு வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 3 லைன் வருது. அப்போ இங்கேயும் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா 1 2 3ன்னு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இங்கே அடுத்ததில் என்ன ஆகும்? 4 லைன் வர்ற மாதிரி இருக்கணுமா? அப்போ 4 லைன் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா 6 வெளியில் 6 ஷேப் இருக்கணும், 6 லைன் இருக்கணும், உள்ளே 4 லைன் இருக்கணும். ஆப்ஷன் சி மட்டும் தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கரெக்டாக இமேஜின் பண்ணணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். எப்படின்னா இப்போது ஒரு ஷேப் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதில் இப்போது வெளியில் ஆப்போசிட்டாக டச் ஆகிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி எல்லாமே நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா ஜாயிண்ட் ஆகும். லாஸ்ட்டில் இருக்கிறதும் இப்படி ஒன்றா ஜாயிண்ட் ஆகும். அப்போது உங்களுக்கு என்ன ஷேப் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி ஆப்ஷன் பி தான் அதுக்கு கிடைக்கும். ஸோ நான் ஏன்னு மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கொஞ்சம் நம்ம கவனம் நம்ம பார்க்கணும், இமேஜின் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ ஹைட் என்ற சொல்லின் கீழ்ப்பகுதியில் ஆடியை வைத்தால் கிடைக்கும் சொல்லின் வடிவம் எது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொன்னேன்ல, இப்போ ஆடி mirror அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணுறாங்க, mirror யூஸ் பண்ணுறாங்க. அது எந்த இடத்துல வைக்கிறாங்க? கீழ்ப்பகுதியில். அப்போது ஹைட் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கீழ்ப்பகுதியில் வச்சாலுமே இந்த லெட்டர் ஹச்சுங்கிறது இப்படியே தான் தெரியும், ஐங்கிறது இப்படியே தான் தெரியும், டிங்கிறது இப்படியே தான் தெரியும், இ அப்படிங்கிறது இப்படியே தான் இருக்கும். சப்போஸ் சேம் இதே போல் தான் தெரியும், வேறு எந்த மாற்றமும் இருக்காது. புரிஞ்சுங்களா? இதை நல்லா பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ இங்கே கவனிங்க, இங்கே உள்ளே வந்துட்டு 3 லைன் இருக்குது, அடுத்ததில் 4 இருக்குது. ஓகே, 3 இருந்து அடுத்து 4 லைன் இருக்குது. இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா 5 லைன் இருக்குது. அப்போ இதுக்கப்புறம் 6 லைன் தானே வரணும். 6 லைன் என்ன ஷேப் இருக்குது? இந்த ஷேப் தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த லெட்டர்ஸை கொஞ்சம் நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இங்கே ஏ இருக்குது, இங்கே டி இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஹச் இருக்குது, நெக்ஸ்ட் இங்கே கே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே பி, இந்த கொஸ்டின் மார்க் இங்கே இருக்குது. இதைத்தான் இந்த கேள்வி கேட்குறாங்க. இங்கே இசட் இருக்குது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா டபிள்யூ இருக்குது. ஸோ கொஞ்சம் கிளியராக தெரியாது தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது இந்தந்த லெட்டரில் இருக்கும்போது இந்த கேள்விக்குரிய இடத்துல என்ன லெட்டர் வரும் அப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே 1வது லெட்டர் நீங்கள் பாருங்கள், 1வது லெட்டர், அதுக்கப்புறம் இங்கே 4வது லெட்டர். அப்போ ப்ளஸ் 3 லெட்டர் போயிட்டாங்களா? ப்ளஸ் 3 லெட்டர் போயிட்டாங்க. அதே போல் கே ஹச் அப்படிங்கிறது 8வது லெட்டர், கேங்கிறது 11வது லெட்டர். அப்போ இதிலிருந்து 3 இன்க்ரீஸ் பண்ண, 8லேருந்து 3 கூட்டினா தான் 11. அதே போல் பி அப்படிங்கிறது, ஸோ பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19வது லெட்டர், PQRS, ஓங்கிறது 15வது லெட்டர். அடுத்தது பி அப்படிங்கிறது 16வது லெட்டர், சாரி 16வது லெட்டர். அடுத்தது இதிலிருந்து 3 லெட்டர் தள்ளி தானே போகணும். 3 லெட்டர் தள்ளி அப்படின்னா 3 லெட்டர்னால் 19வது லெட்டர். 19வது லெட்டர் என்ன? எஸ். ஸோ எஸ் தான் அதுக்கான ஆன்சர். நீங்கள் மற்றது கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படின்னா இங்கே டபிள்யூ அப்படின்னு இருக்குது. ஸோ டபிள்யூங்கிறது 23வது லெட்டர். அதுலேருந்து 3 கூட்டினீங்க அப்படின்னா தான் 26வது லெட்டர் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த +3 +3 கான்செப்ட்லேயே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ எஸ் அப்படிங்கிறத அதுக்கான சரியான ஆன்சர். ஆப்ஷனில் சி. ஓகே, இதுதான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இதுவும் MIRROR கான்செப்ட் தான். இங்கே பிரவீன் சமயத்தில் வாங்கிய புதிய இருசக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை பெற்றார். இங்கே அதன் கண்ணாடி பிரதிபலிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சரியான எண்ணுக்குரிய கண்ணாடி பிரதிபலிப்பினை காண்க. ஸோ இந்த லெட்டருக்கான சரியான கண்ணாடி பிரதிபலிப்பு நம்ம பார்க்கணும். அப்போது இப்போ இந்த கண்ணாடி எந்த சைடு இருக்குது அப்படின்னா இந்த சைடு இருக்குன்னு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போது 9 அப்படிங்கிறது எப்படி வரும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து 9 அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ அதுலேயே உங்களால் ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேறு எதுலையுமே இந்த மாதிரி வரலை. இப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ 9ங்கிறது இந்த மாதிரி வைக்கிறேன், 8 அப்படியே தான் இருக்கும். 5ங்கிற லெட்டர் கவனிச்சிங்கன்னா, ஸோ 5 இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம மிரரில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்.
இந்த மாதிரி இருக்கும். அப்போ அதுலேயும் பார்த்தாலுமே உங்களுக்கு இதுதான் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் ஒரு 2-3 லெட்டர் பார்க்கும்போதே உங்களால் கெஸ் பண்ணிட முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த கவுண்டிங் ஃபேருங்கிறது தான் நான் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் நான் கிளாஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு ஒழுங்கு ஐங்கோணம் ஒன்றின் சமச்சீர் கோடின் எண்ணிக்கை. இதில் இங்கிலீஷில் கவனிச்சோம் அப்படின்னா ஹெக்ஸகான்னு இருக்கும். அப்போ அருங்கோணம் அப்படின்னு அர்த்தம். இது ஐங்கோணம் தமிழில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐங்கோணம் அப்படின்னா சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை 5. ஒருவேளை ஹெக்ஸகான் அருங்கோணம் அப்படின்னா சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை 6. ரொம்ப சிம்பிளானதான். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் உங்களுக்கு கிளாஸ் நான் கொடுக்குறேன். இப்போது லாஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே உள்ள படங்களில் எந்த எண் அனைத்து வடிவ படங்களில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ ஒவ்வொரு ஷேப்பும் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இந்த ஒரு ஷேப்பு, அதே போல் ட்ரையாங்கிள் இந்த ஒரு ஷேப்பு, நெக்ஸ்ட்டு வட்டம் இந்த ஒரு ஷேப்பு. இது மூணுலமே ஜாயிண்ட் ஆகிறது இந்த 2ங்கிற நம்பர் மட்டும்தான். அப்போ 2 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ 2 தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக நம்ம இந்த மாதிரி பிக்சரை வச்சு கேள்வி கேட்குறத ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் இந்த ஒவ்வொரு ஷேப்பும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பு கொடுத்து, இப்போ பாருங்க ஸ்டார் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து முக்கோணோட எண்ணிக்கையும் கேட்குறாங்க. அதே போல் இந்த மாதிரி ஷேப் கொடுத்து இதில் செவ்வங்களோட எண்ணிக்கைங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரிக்குங்கிறது இருக்கும். இது போக மற்ற ஷேப்பும் இருக்கும். அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.